தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் உடலுக்கு சீமான் அஞ்சலி செலுத்தினார். கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக நெல்லையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கவின் படுகொலை செய்யப்பட்டார். அவர் மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்தார். தன்னுடன் படித்த ஒரு பெண்ணை காதலித்தார். அந்த பெண்ணுடைய சகோதரரும் அவர் ஏற்பாடு செய்திருந்த கூலிப்படையினரும் சேர்ந்து 4 நாட்களுக்கு முன்பாக கவினை வெட்டி படுகொலை செய்தனர். அந்த காதலித்த பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டார். அந்த பெண்ணுடைய தகப்பனார் காவல்துறையில் பணிபுரிபவர், அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடைய தாயார் காவல்துறையில் பணிபுரிகிறார், அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஏறத்தாழ 5 நாட்களுக்கு பிறகு அவருடைய உடலை அவருடைய பெற்றோர்கள் பெற்றுக்கொள்ள சம்மதித்தனர். இன்று காலை பிரேத பரிசோதனை முடித்து கவினுடைய உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தூத்துக்குடி அருகில் உள்ள சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்தில் அந்த கவினுடைய உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இன்று மதியம் அடக்கம் செய்யப்பட உள்ளது. காலையில் அவருடைய உடல் அந்த ஆறுமுகமங்கலத்துக்கு கொண்டு வரப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேரடியாக சென்று கவின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவருடைய பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்த ஆணவ படுகொலையில் சட்ட பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சி துணையாக இருக்கும் என்று கூறினார். கடந்த 4 நாட்களாக நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கவினுடைய வீட்டிலேயே இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்றனர். தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் கவினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார்.